சிம்ம லக்னம், இந்த சிம்ம லக்னத்துக்கு இந்த வரக்கூடிய சனி தசை எந்த வித பலன்கள் தருது?
ம். கண்டிப்பா. அதாவது கடகத்துக்கு எப்படி வந்து ஏழுக்கும் எட்டுக்கும் வராரோ, சிம்மத்துக்கு வந்து ஆறுக்கும் ஏழுக்கும் வராரு. சிம்ம லக்னக்காரருக்கு வந்து ஆயுசு பக்கத்தை கொடுக்கறது காட்டிலும் சனி வந்து வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், உடல் உபாதைகள், அதே சமயத்துல கடனையும் கொடுக்கக்கூடியவர். ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து சனி ஆறாம் இடத்திலேயே இருந்து ராகுவோட சேர்ந்து அல்லது சூரியனின் பார்வை பெற்று அல்லது சூரியனோட சேர்ந்து அல்லது செவ்வாயோட சேர்ந்து பாவத்துவமாக ஆறாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு அந்த சனி திசை நடந்ததுன்னா பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். பேப்பரில் பார்க்குறோம் இல்லைங்களா, ஒரு பெரிய ஸ்கேமில் மாட்டினாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, அப்படி இருந்தவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் அரெஸ்ட் ஆகிட்டான், அசிங்கம் கேவலம்லாம் வருது இல்லைங்களா?
ம்.
அதெல்லாம் அதோட அமைப்பு தான். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கடகத்துலேருந்து ஆறாம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகுறது, அது மாதிரிலாம் தவறாக இருந்து வந்து அதே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கிறார், குருவோட சேர்ந்து இருக்கிறாருன்னா கொஞ்சம் கூட்டு தொழில ஜெயிக்கிறது, ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறது, ஒருத்தர் பெரிய ஒரு அரசியல்வாதிக்கு பினாமியா இருந்து வசதி வாய்ப்புகளோட இருக்கிறது, அப்படி வரும். வெளியில எப்படி பணம் சம்பாரிச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனா வேற வேற விதத்துல கொடுக்கும். ஸோ அதுதான் கர்மா செயல்படுகிறது. நீங்க அதே பாவத்துவமா இருந்ததுன்னா பிரச்சனைகள், அதே ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பெனிஃபிட்ஸ். இதுதான் கர்மாவின் அடிப்படையில நம்ம இப்படி இது பிறக்கிறோம் நம்ம.